இன்னைக்கு வந்து எழுத்து எழுத்தையும் வாசிப்பையும் ஊக்குவிக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிஆர்சிலேருந்து எனக்கு இது ஒரு ட்ரைனிங் கிடைச்சிது. அந்த ட்ரைனிங் மூலமாக நான் வந்து அதில் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும், நீங்கள் அது மூலமாக என்ன கற்றுக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு நான் அந்த வகுப்பு மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அதுக்கு முன்னோடியாக நமக்கு பிஆர்சியில் முதல்ல வந்து நம்மளுடைய தலைமை ஆசிரியர், நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சினாலுமே அதை சிறப்பாக செஞ்சு எல்லாருக்கும் முன்னேற்பாடு பண்ணி கொடுக்குற நம்மளுடைய தலைமை ஆசிரியரை முதல்ல வருக வருக என வரவேற்போம். அதே போல் பிஆர்சி பிஆர்சிலேருந்து ட்ரைனராக வந்து ட்ரைனராக இருக்கிறவங்க சுஜு சஜு சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்போம். நம்மளுடைய சிசிஎல் சிஆர்சி சிஆர்சி ட்ரைனரான நும்மி மேமையும் அதே போல் ஜெயஸ்ரீ மேம் அவர்களையும் வருக வருக என வரவேற்போம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்த யூபி செக்ஷனுக்கு நானும் அதே போல் ஹை ஸ்கூல் செக்ஷனுக்கு வந்து மலர்விழி டீச்சர் அவர்களும் வந்து உங்களுக்கு வந்து வகுப்பு எடுத்து கொடுப்பாங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்போம். அதே போல் இங்கே வருகை தந்திருக்க த தங்கசாமி சார் அவர்களுக்கும் அதே போல் மற்ற நம்மளுடைய பள்ளியில் இருக்கிற மற்ற ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்போம். அதே போல் நம்மளுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கு எல்லாருக்குமே உங்களையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய சின்ன ஒரு உரையை வந்து நான் தொடங்குறேன். உங்களுடைய கற்பனை சிறகுகளை வந்து வி விரித்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அதுக்கு ஊக்கம் கொடுத்து அதை வந்து ஊக்கப்படுத்தி மேலும் மேலும் நீங்கள் வந்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது. நாம் வந்து நமக்கு மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் இருக்கும், ஆனால் அதை நம்ம என்ன பண்ண மாட்டோம், எழுத்து வடிவில் கொண்டு வர மாட்டோம். ஒருவேளை நமக்கு எழுத தெரியும், ஆனால் நம்மளுடைய கற்பனை வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அப்படியெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்குள்ளேயும் நிறைய கவிஞர்கள் இருக்காங்க, கதையாசிரியர்கள் இருக்காங்க இல்லையா? அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அடிக்கடி நம்ம வந்து தட்டி தட்டி எழுப்பணும். நாம் வந்து என்ன பண்ணுறோம், நம்மளுடைய வகுப்பாசிரியரோ இல்லை ஏதோ ஒரு போட்டியோ வந்தால் மட்டும்தான் நம்ம கதையோ கவிதையோ எழுதுகிறோம். அந்த மாதிரி இல்லாமல் தினமும் நம்மளுடைய மனசில் வர்ற அந்த சின்ன சின்ன கற்பனை திறனை நம்ம என்ன பண்ணலாம், கவிதையாகவோ கதையாகவோ ஒரு சின்ன ஒரு நோட் புக் வாங்கி எழுத ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் கதையாசிரியர்கள் இருக்காங்க, நிறைய கவிஞர்கள் இருக்காங்க. அதையெல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு முன்னேற்பாடான நிகழ்ச்சி தான் இது. இதில் இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் கற்றுக்கிற விஷயத்த நீங்கள் மட்டும் வச்சுக்காம அதை மற்றவங்களுக்கும் பயனுள்ள முறையில் பயன்படுத்தணும். நீங்கள் எழுதுகிற கவிதையும் கவி கதையும் வந்து ஒரு பேப்பர்லேயோ ஏ ஃபோர் ஷீட்லேயோ எழுதிட்டு வாங்க. எழுதிட்டு வந்து உங்களுடைய வகுப்பறையில் வந்து எல்லாருக்கும் படித்து காமிங்க. அதை வந்து அசம்பிளியில் வரும்போது ஒரு தடவை வ வாசித்து காமிங்க. நீங்கள் இப்படி முன்னோடியாக வரும்போது தான் மற்றவங்களுக்கும் எழுதணுங்கிற அந்த எண்ணம் வரும். டீச்சர் நான் எழுதுனா தப்பாயிரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வேண்டவே வேண்டாம். தவறுகள் இருந்தால் தான் திருத்தி நம்ம மேலும் மேலும் வளர முடியும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய கற்பனை சிறகுகளுக்கு வண்ணம் கொடுங்க.
உங்களுடைய எண்ணங்களை எழுத்துக்களாக மாற்றுங்க. எழுத்துக்களை கவிதைகளாகவோ கதைகளாகவோ மாற்றுங்க. அப்படி மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லுங்க. நன்றி, வணக்கம்.